செங்கல்பட்டு மாவட்டம் kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். அங்கு நிலவும் போக்குவரத்து நெரிசலுக்கு 10 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
மக்கள் படுகிற துயரத்தை எல்லாம் அறிந்து அதை சரி செய்திட வேண்டும் என்ற நன்னோக்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர், தாம்பரம் மாநகராட்சி காவல்துறை, மாநகர காவல்துறை ஆணையர், அதே போல் சென்னை தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையர், வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை போன்ற துறைகளை அதிகாரிகள்லாம் கலந்து இந்த போக்குவரத்து பிரச்சனையிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றிலாம் ஆய்வு செய்தோம். இப்போது ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி 10 நாட்களுக்குள்ளாக ஆய்வு செய்து இந்த போக்குவரத்து நெரிசலிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதை ஆய்வு செய்து அறிக்கை தர இருக்கிறார்கள். அதன்படி சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து ஏற்படாத அளவிற்கு, மக்கள் சிரமப்படாத அளவிற்கு அந்த பணிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆக பல்வேறு அனைத்து துறைகளிலும் இருக்கிற சிக்கல்களை, பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் சரி செய்திட வேண்டும் என்று இப்போது அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளாக நிச்சயமாக, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாம்பரம் வழியாக இருந்து செங்கல்பட்டுக்கு போக முடியாது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இல்லை திங்கட்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு வர முடியாது. ஆக இப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நிரந்தரமாக மக்கள் படுகிற அந்த சிரமங்களை போக்கிட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளாக அந்த ஆய்வு தருகிற அறிக்கையின் மூலமாக சரியான நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து சிக்கலிலிருந்து மக்களை நிச்சயமாக பாதுகாப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ஆம்னி பேருந்துலாம் வந்து சாலை ஓரத்துல விட்டு ஆற்றுல இருக்காங்க.
சார்,
இப்போ அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
அதனால தான் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுறது ஒரு முக்கிய பிரதான காரணமாக இருக்கு.
இப்போ எல்லாத்தையும் இப்போ பேசியாச்சு. அது மாதிரி ஆமணி வண்டியெல்லாம் அங்கே நின்றுன்னா அது மாதிரி நடவடிக்கை எடுத்துருவாங்க.
எத்தனை இடத்துல சார் கிராசிங் வருது?
எது
இப்போ எத்தனை இடத்துல கிராசிங் வருது?
இப்போ நாங்கள் ஒரு கமிட்டி போட்டுருக்குறோம், எல்லா துறையும் சேர்ந்து அவங்க ஆய்வு பண்ணி ஒரு 10 நாட்களில் வந்து ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க. அதன் பேரில் அவங்க அந்த ஆய்வில் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் சரி செய்து தந்து அந்த போக்குவரத்து பிரச்சனையை சரி செய்ய இருக்கிறோம்.
சாலையில ஏகப்பட்ட கடைங்க இருக்கே சார்.
இப்போ இந்த எதிர்க்க இப்போ எதுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அந்த பஸ் இப்படி வந்து இறக்கி விடுவாங்க. அங்கேயே
சிக்கல் இருக்குதுன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன நடவடிக்கைன்னு சொல்லி இப்போ வந்து அந்த கமிட்டி ஆய்வு தந்ததுக்கு, அறிக்கை தந்ததுக்கப்புறம் அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி சரி பண்ணி அது ஜனங்கள்லாம் நிம்மதியாக போகிறதுக்கு வரதுக்கு வேண்டிய ஏற்பாடு நாங்கள் பண்ணுவோம்.
புதிய மேம்பாலம்
கமிட்டியில மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க சார்? எந்தெந்த துறையெல்லாம் இருக்கு?
kilambakkam பேருந்து நிலையத்துக்கு ரயில் நிலையத்துக்கும்
காவல்துறை இருக்குது, வருவாய்த்துறை இருக்குது, நெடுஞ்சாலைத்துறை இருக்குது, கார்பரேஷன் மாநகர தாம்பரம் மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் இருக்கிறாங்க.
சார்.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் kilambakkam bus ஸ்டாண்டுக்கு அந்த பணி அப்படியே மந்த கிடக்குது.
இல்லை, வேகப்படுத்துகிறோம், வேகப்படுத்த நடக்க போகுது. பிரிட்ஜு போட போகிறோம்.
சீக்கிரம் முடியும்னு சொல்லி நீங்கள் தான் அடிக்கல் நாட்டினீங்க.
செப்டம்பர்ல செப்டம்பர்.
சீக்கிரம் முடிக்கணும்னு நீங்கள் தான் அடிக்கல் நாட்டினீங்க.
இப்போ எலெக்ஷன் கோடு வந்து இல்லைப்பா, எந்த வேலையும் நடத்த முடியலல்ல.
தாமதமாக நடந்தது.
அதுக்கு டெண்டருக்கு போகணும், அதெல்லாம் டைம் ஆகணும். இப்போ நீங்கள் தான் இப்போ அது கிட்டத்தட்ட 70 45 50 நாள் பாழாக போச்சு. இனிமேல் தான் அதை வேலையை வேகப்படுத்தி பண்ண போகிறோம்.
சார், முக்கியமான
அதுக்கு நிதி ஒதுக்கீட்டுலாம் பண்ணோம்ல. அதனால் நிச்சயமாக வந்து இந்த ரோடை எப்படி தலைவர் வந்து 29 கிலோமீட்டர் பாலம் போடணும்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக வந்து தலைவருக்கு எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம் நம்முடைய முதல்வருக்கு. ஆக எந்தெந்த பணிகள் அதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளெல்லாம் நிச்சயமாக எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக செய்திட முடியுமோ செய்து மக்களுடைய பிரச்சனை நாங்கள் போக்குவோம்.
இந்த கமிட்டி யார் தலைமையில் சார் இயங்கும்?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அது இப்போ அதாவது காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே முக்கியமான அதிகாரி தான் போட்டுக்கிறோம். நாங்கள் தான் ஆர்டிஓ தலைமையில்
சார், என்ஹெச்ல கட்டப்பட்ட இடிக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்ட் எதுவுமே கட்டாம இருக்கு, நிழற்குடை எதுவுமே அது கட்டப்படுமா?
பெங்களூர் மேம்பால பணிகள் வந்து
கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு இப்போ அதையும் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறோம். அது வந்து சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலேருந்து எங்கெங்கெல்லாம் அந்த பேருந்து நிலையத்தை அந்த நெல் கொடை எடுத்துட்டாங்களோ எங்கெங்கே தள்ளி போடணும் அதையும் நாங்கள் இடத்த ஸ்டடி பண்ண சொல்லுவோம்.
சுத்தமா செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
எல்லாத்தையும் இடத்த ஸ்டடி பண்ணி அதையும் போட போகிறோம். யார் யாரெல்லாம் அந்த ஆக்கிரமிப்பில் இருந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்களோ அது யாராக இருந்தாலும் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும்.
பல்வேறு இடத்துல அரசியல்வாதி பேர் சொல்லி நிறைய கடை இருக்கு சார்.
யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டேன் நான். போலீஸுக்கே சொல்லியாச்சு, யாராக இருந்தாலும் தயவு தாட்சணம் இல்லாத போக்குவரத்துக்கு இடைஞ்சல் செய்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியாச்சு.
இந்த kilambakkam பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் ஸ்கூல் ஒன்று இருக்குது, அது வழி இல்லை போக்குவரத்து.
இப்போ அதையே சொல்லியாச்சு. எல்லாம் உங்கள் கதை எல்லாத்தையும் நாங்கள் பேசிட்டோம். ஸ்டடி பண்ணி அதுக்கு பின்னால் வழி கொடுக்குறதுக்கு தானே. அதுக்கு ஏற்பாடு
குரோம்பேட்டை புது ஜிஹெச் எப்போ சார் ஓப்பன் ஆகும்?
வேகமாக நடந்துட்டு இருக்கிற வேலை இன்னும் 4 மாதத்தில் முடிஞ்சிடும்.
சார், இப்போ ரெகுலராக இரவு நேரத்தில் கரண்ட் கட் ஆகுது, சாலை மறியல் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லையே, எங்கே எங்கே ஒன்றும் இல்லையே.
ரெகுலராகவே வருது சார்.
1-2 இடத்துல டிரான்ஸ்ஃபார்ம் ஃபெயிலியர் ஆகிருக்கும், அது மாதிரி தான் இருக்கும் தவிர நிரந்தரமாலாம் தப்பாலாம் சொல்லாதீங்க.
ரெகுலராக செய்தியில் ரெகுலராக வருது சார்.
கூடுவாஞ்சேரியில் கூட இபி ஆஃபீஸில் 3 நாள் மறியல் பண்ணியிருக்காங்க.
ரெகுலராக 3 நாளாகவே பெருங்களத்தூரில் கரண்ட் இல்லை.
ஏங்க இப்போ காற்று மழை அடிச்சுது, மரம் சாஞ்சு விழுது, திடீர்னு கரண்ட் அந்த இடத்துல கட்டு தான் ஆகும். அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் கட் ஆகுதுன்னா எப்படி அது?
நார்மலாகவே வருது சார்.
நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.